மத்திய அமைச்சரவையில் விரைவில் மாற்றம் செய்யப்பட இருப்பதாக பாஜக திட்டம் தீட்டியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். சுசித்ரா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
மத்திய அமைச்சரவையில் விரைவில் மாற்றம் வர உள்ளதாக பாஜக தலைமை அலுவலக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. மிக முக்கியமாக ஜூலை மாத மாத இறுதிக்குள் மத்திய அமைச்சரவையில் மாற்றம் கொண்டு வருவதற்கான ஒரு ஆலோசனையை பாஜக தலைமை தற்பொழுது மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. பாஜகவுடைய தேசிய தலைவர் புதிய தலைவராக யார் தேர்வு செய்யப்பட உள்ளார்கள் என்ப ஒரு பணியும் தற்பொழுது மும்முரமாக நடைபெற்று வரும் நிலையில், அதே சமயம் மத்திய அமைச்சரவையில் குறிப்பாக பீகாருடைய தேர்தல் வருவதற்கு முன்னதாக இந்த மத்திய அமைச்சரவையில் மாற்றம் செய்து புதிய அமைச்சர்களுக்கு பொறுப்புகளை வழங்குவதற்கான ஒரு பணியையும் தற்பொழுது பாஜக தலைமை அலுவலகமானது தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக மூத்த அமைச்சர்களாக இருக்கக்கூடிய பிரகலாத் ஜோஷி, தர்மேந்திர பிரதான், கிஷன் ரெட்டி உள்ளிட்டோருக்கு இந்த பாஜகவுடைய மூத்த தலைவர் பதவிகள் மட்டுமல்லாமல் மத்திய அமைச்சரவையில் புதிய வாய்ப்புகளானது வழங்கப்படும் எனவும், அதே போல பாஜக மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முன்னாள் தலைவரான அண்ணாமலை மற்றும் பி டி சர்மா, சுதா யாதவ் ஆகியோருக்கும் புதிய பொறுப்புகள் என்பது வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பீகாருடைய தேர்தல் நடைமுறைகள் தொடங்குவதற்கு முன்னதாக இந்த ஒரு மாற்றங்கள் என்பது செய்யப்பட்டு அமைச்சர்கள் மற்றும் புதிய தலைவர்களுக்கான அந்த பொறுப்புகள் என்பது வழங்கப்படும் என்று ஒதுக்கப்படும் என்ற ஒரு தகவலையும் பாஜக வட்டாரம் தெரிவித்துள்ளது. அதற்கான மும்முரமான பணிகள் தற்பொழுது மும்முரமாக நடைபெற்று வருவதாகவும், கூடிய விரைவில் உயர்மட்ட குழு என்பது கூடி அது தொடர்பான முடிவுகளை எடுக்கும் என்ற ஒரு தகவலையும் பாஜக டெல்லி தலைமை வட்டாரமானது தெரிவித்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி.